2-3 நிமிஷம் தொடர்ந்து மூச்சு விட முடியாமல் ஒரு 25 பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. 10 பேருடைய விலா எலும்பு உடஞ்சி அவங்களுடைய உள்ளுறுப்பு பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி கரூரில் நடந்த துயர சம்பவத்தினுடைய பிரேத பரிசோதனை இன்னைக்கு வந்திருக்குது. அதனுடைய ரிப்போர்ட் இது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்ததுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். வணக்கம். கடந்த சனிக்கிழமை விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டம் கரூரில் நடந்தது. அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதில் பார்த்தோம்னா அந்த கூட்ட நெரிசல் காரணமாக இது வரைக்கும் 41 பேர் இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கு மேலே வந்து அதில் காயமடைஞ்சு மருத்துவமனையில் இருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த சம்பவத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிற மாதிரி பல பேரும் பல விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் நம்ம சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஒரு 3 விஷயம் நம்ம சொல்கிறோம். முதலாவதா அரசாங்கம் தவெக அவங்க வந்து கேட்ட அவங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 இடத்துக்கு மேலே வந்து இந்த இடம் வந்து எங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் அரசாங்கம் கொடுத்த இடம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே ஒரு குறுகலான, அதாவது குறைவான மக்கள் நிற்கக்கூடிய ஒரு இடத்த வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாருமே நிறையா சொல்லியிருப்பாங்க, நம்மளாம் பார்த்துருப்போம். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா கூட்டத்துக்கு வரக்கூடிய கூட்டத்துக்கு அதிகமான பேர் வந்ததுனால தான் இந்த நெரிசல் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் சொல்கிறாங்க ஒரு பக்கம். இதே மாதிரி இந்த விஜய் அவர்கள் வந்து அங்கே கரூரில் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அவர் மேலே வந்து நிறையா செருப்புகள் வீசப்படுது. நம்ம அந்த வீடியோ பார்த்துட்டு வருவோம். அந்த வீடியோ பார்த்தோம்னா நிறைய செருப்புகள் அவர் மேலே வீசப்படுது. அங்கே கீழே இருந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய அவர் வந்து கெட்ட வார்த்தையிலலாம் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. யார் பேசுவாங்க இந்த மாதிரி? விஜயோட கூட்டத்துக்கு வந்த விஜயோட ரசிகர்களோ இல்லை தாவேக்காவினரோ இந்த மாதிரி வந்து செருப்பு அவர் மேலே வீசி கெட்ட வார்த்தை பேசுவாங்களா? அப்போது இங்கே ஏதோ சதி நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. நம்ம அந்த வீடியோலையும் பார்த்துருப்போம். விஜய் அவர்களே வந்து பேசும்போது அந்த ஆம்புலன்ஸை குறிப்பிட்டு அவர் சொல்றாரு. ஆம்புலன்ஸ் இங்கே, இந்த ஆம்புலன்ஸ் இங்கே மட்டும்தான் வருதா அப்படின்னா நிறைய கூட்டங்கள்ல இவர் இதுக்கு முன்னாடி நடந்த திருச்சியில் நடக்கக்கூடிய கூட்டமாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே ஆம்புலன்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள வருது. இந்த ஆம்புலன்ஸ் வந்து உள்ள வர்றது அப்படிங்கிறது ஒன்று. இன்னும் ஒன்று, அங்க வந்து போலீசார் வந்து தடியடி பண்ணாங்க. அந்த தடியடி நடத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, கூட்டம் நெரிசலாகி அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இது ஒன்று. இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவுனால இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரிய வருது. ஒன்று. ரெண்டாவது, 3 மணிக்கு கரூர் வர வேண்டிய விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வர்றாரு. அப்போ அவருடைய அந்த தாமதமான ஒரு திட்டம், இந்த சம்பவத்துக்கான எஃப்ஐஆர் அதனுடைய இது வந்திருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நாங்கள் முன்னாடியே எச்சரிக்கை பண்ணோம். புஸ்ஸி ஆனந்த் அவர்கிட்ட வந்து நாங்கள் ஏற்கனவே இதை பற்றிலாம் சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க இதை பற்றி அவங்க இதை வந்து ஒரு பெரிய பொருட்டாவே நினைக்கல. அவங்க வந்து நேரம் கூட, அதாவது நேரம் அதிகமான கூட்டம் வந்து அதிகமாக வரும், அதனால கூட்டத்தை அதிகமாக காட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட் வந்து இப்போ வந்திருக்குது. இந்த மாதிரி இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து நிறைய கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்படுது. அங்கே வந்து அங்கே அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கிட்டத்தட்ட அவர் முடிக்கும் போது அங்கே யாரோ மயக்கம் அடைகிறாங்க. அவரே மேலிருந்து என்ன பண்ணுறாரு, தண்ணியெல்லாம் வந்து கொடுக்குறாரு. இந்த சம்பவம்லாம் நடக்குது. அவர் இருக்கும்போதே அங்கே மயக்கம் அடைகிறாங்க. இந்த சம்பவம் நடக்குது, அவருக்கு தெரியுது. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும், அந்த அங்கே கரூர்ல இருக்க விட்டாலும் பரவாயில்ல, பக்கத்துல வேற ஏதாவது ஒரு ஊர்ல இருந்து என்ன விஷயமாவது தெரிஞ்சுக்கிட்டாவது போயிருக்கணும். அவர் உடனே என்ன பண்றாருன்னா அங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு போயிடுறாரு. அப்போ இது அவருடைய அந்த ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாத ஒரு தன்மை, ரொம்ப பயந்து ஓடுறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? நீங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கூட்டம் அதிகமான இருக்கக்கூடிய தள்ளுமுள்ளு இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி நிறைய கூடி இருக்கும்போது அந்த தலைவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோவை நீங்க பார்த்துட்டு வாங்க.
వెంచర్స్ పేరు మీద ఆ బినామీలు ఎవరో తెలుసు. ఆ 5 మంది.
पवन, जरा पुलिस के लोग उनको नीचे उतारिए, नीचे उतारिए उनको। बिजली के तार है, आप क्या कर रहे हैं वहां? Please come down.
போகணும். டிரைவர்கள் கண்ணாபின்னான்னு வண்டி ஓட்டிறாங்க, முந்திக்கிட்டு போகாதீங்க, வேகமா போகாதீங்க, ரோடை இறக்கி போகும்போது ஜாக்கிரதையா போங்க. சத்தியமா சொல்றேன், எனக்கு தூக்கம் வராது.
நீங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் ஒரு அனுபவம் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து பண்ணக்கூடிய விஷயம். இந்த மாதிரியான அனுபவமின்மை வந்து இந்த கூட்டத்தை வந்து நடக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கு. மூணாவதா என்ன அப்படின்னா, அந்த தவெகவுடைய தொண்டர்கள், அவங்க வந்து தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, அவங்க எல்லாருமே விஜய் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லணும். அவங்க என்ன பண்றாங்க, விஜய் வந்திருக்காரு, அவரை பார்க்கறதுக்காக மரத்து மேலே ஏறுறாங்க, அங்க உள்ள கட்டடத்து மேலே ஏறுறாங்க.
கரண்ட் கம்பத்தில் ஏறுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த கூட்டம் அப்படியே தள்ளிக்கிட்டே போய் அங்கே ஒரு ஜெனரேட்டர் ரூம் வச்சிருக்காங்க. அந்த ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள ஒரு தடுப்பு வச்சிருக்காங்க. அந்த தடுப்பெல்லாம் உடச்சிக்கிட்டு ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள போறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண்ட் ஆஃப் ஆகுது. இதெல்லாம் நம்ம அந்த வீடியோ இப்போ நம்ம அந்த வீடியோ பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இது மட்டும் இல்லாம அவருடைய அந்த வாகனம், விஜயோடைய வாகனம் அங்கிருந்து நாமக்கல்ல இருந்து வரும்போதே அந்த வாகனத்தை கூடவே வர்றாங்க. போய் அந்த வண்டியிலே வந்து வாகனத்துக்குள்ள விழுகக்கூடிய அந்த வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். இப்படி ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாதக்கூடிய தன்மை வந்து இந்த இளைஞர்கள்ட்ட இருக்குது. தமிழகம் வந்து இந்தியாவிலேயே வந்து இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்குது. அதாவது படித்தவங்க நிறைய இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இரண்டாவது இடத்துல இருக்குது. அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த மாதிரி ஒரு நடிகருக்கு பின்னாடி, ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு, ஒரு சாதாரண இந்த ஒரு விஷயத்துக்காக இப்படி மரத்து மேலே ஏறுறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து ஒரு சரியான விஷயமா ஏற்றுக்க முடியாது. நிறைய மற்ற நாடுகள்ல நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பழைய ஏற்கனவே ஒரு வீடியோ. நேபாளத்துல பாத்தீங்கன்னா அங்க உள்ள இளைஞர்கள் அங்க ஒரு பெரிய ஒரு போராட்டம் பண்ணி அங்க ஒரு ஆட்சி மாற்றத்துக்கே வந்து வழிவகுத்திருக்காங்க. அப்படிலாம் நிறைய நாடுகள்ல இளைஞர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுல இந்த மாதிரி தற்குறித்தனமான வந்து இளைஞர்கள்லாம் வந்து இருக்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இப்போ இந்த 41 பேர் இறந்திருக்காங்க இல்லையா, அதுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேல குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்கு வந்து அவர் விஜய் யாருன்னு தெரியுமா? அவர் வந்து அரசியல் கட்சி தலைவரும் தெரியாது, அவங்களுக்கு வந்து அவர் நடிகரும் தெரியாது, அவர் நடித்த படமும் தெரியாது, அவங்களுக்கு அரசியலும் தெரியாது. அந்த அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? நீங்க வந்து உங்களுடைய குழந்தைகள்லாம் எதுக்கு தூக்கிட்டு போய் அங்க போய் பார்க்கணும்? அந்த மாதிரி இது ஒரு பொறுப்புணர்வே இல்லாத ஒரு தன்மை. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த கரூர்ல நடந்த இந்த பெரிய பெரிய துயரத்துக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நன்றி.